ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கா தாச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டே ரெண்டு வ சீனி மிளகாய் போட்டிருக்கேன். சீனி மிளகாய் போட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் போல் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும், அதை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கி விடணும். நான் வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். அந்த இது வந்து நல்லெண்ணெய் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால நல்லெண்ணெய் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நல்லா போட்டு வணக்கி விட்டுடணும். வணக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா வணக்கி விடையில கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டு கீரை வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரியே கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன். இது அரைக்கீரைங்க, சிறு கீரை இல்லை, இது அரைக்கீரை. எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கீரைங்கெல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட் வந்து சுவையும் மணமும் கூடுதலாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த கீரையை நம்ம வந்து அலசி வச்சுருக்கேன். இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து விழுது புழிஞ்சி தண்ணி இல்லாததுக்கு சும்மா போட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா வந்து போட்டு பெரட்ட வேண்டியதுதான். நம்ம ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால வந்து பார்த்திங்கன்னா பார்த்து தான் போடணும். உப்பு வந்து இதிலே போதும் அப்படின்னா விட்டுறலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் திருவி நம்ம அதில் வந்து போட்டுடலாம். தேங்காய் திருவல் இப்போ போட்டாச்சுங்க. இப்போ போட்டு ஒரு அரை மூடி வந்து தேங்காய் சின்ன முடியை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க கீரை பொரியல். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பா இது வந்து சின்ன வெங்காயமும் தேங்காயும் போடுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை பிடிக்காத குழந்தைங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
அருமையாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.